திரைப்பட தணிக்கை குழு உறுப்பினர் திரு நரசிம்மன் இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு நரசிம்மன்.
சார்.
வணக்கம். இப்ப ஜனநாயகன் படம் அரசியல் ரீதியா முடிச்சு போடப்பட்டு பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கு. தணிக்கை வாரியம், குறிப்பா மத்திய அரசு திட்டமிட்டு தணிக்கை வாரியத்தை ஒரு ஆயுதமா பயன்படுத்தி விஜயை முடக்க பாக்குறாங்க அப்படிங்கிற செயல்பாடுகள்லாம் வருது. ஒரு தணிக்கை குழு உறுப்பினரா இதை எப்படி நீங்க பாக்குறீங்க? இதற்கான பதிலா என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பாக அந்த தணிக்கை குழுவில் எந்த ஒரு அரசியல் தலைவருமே எப்போதுமே இருக்காது. எந்த ஒரு படத்துக்கு தணிக்கை குழுக்கு அவங்க அப்ளை பண்ண உடனே அவங்கள ஒரு ஸ்கிரிப்ட் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு இது கொடுப்பாங்க, வீடியோ கொடுப்பாங்க. அந்த வீடியோவெல்லாம் நாங்கள் வந்து பார்ப்போம். உடனே ஒரே ஒரு நாளும் 2 நாள்லேயே பார்த்துருவோம். பார்த்த உடனே அவர்கள் வந்து பார்த்த உடனேயே நாங்கள் டிஸ்கஷனில் உக்காந்துருவோம். டிஸ்கஷனில் உக்காந்த உடனே ரேட்டிங் முடிவு செய்யப்பட்டு மறுநாளோ அதுக்கு மறுநாளோ அவங்களுக்கு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணப்படும். எந்த பிரச்சனையும் இல்லைன்னா, இல்லை அதில் சில கட்டிங் பண்ண வேண்டும், மியூட் பண்ண வேண்டும், இல்லை அப்சீன் போஸ்டர்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அந்த எதிர்ப்பு தெரிவிப்போம். அந்த எதிர்ப்பு தெரிவித்து அந்த எதிர்ப்பு வந்து ஆர்ஓ வந்து ரிவ்யூ பண்ணுவார். ஆர்ஓ வந்து அது வித்தின் the legal லாக்குள்ளே இருந்ததுன்னா அவர் வந்து இல்லை இது லீகலாக இருக்குது ஓகே சொல்லி அவர் வந்து அனுமதி கொடுத்துருவார். அப்படி இல்லை என்று சொன்னால் இது பெரும்பான்மையெல்லாம் இதில் கணக்கு கிடையாது. ஒருவர் எதிர்ப்பு தெரிவித்தாலும் அதில் வந்து சட்டத்துக்கு புறம்பாக இருந்தது, அதாவது தணிக்கை வாரிய சட்டத்துக்கு புறம்பாக இருந்ததுனால் அது ரிவ்யூ கமிட்டிக்கு போகும். ரிவ்யூ கமிட்டியில் அவங்க கேள்வியெல்லாம் கேட்பாங்க, இதெல்லாம் நீங்கள் மாற்றுறீங்களா மாற்றிக்கிறீங்களான்னு. படக்குழு வந்து மாற்றிக்கொள்கிறேன் என்று சொன்னால் அவர்கள் அதை மாற்றிவிட்டு அதை திருப்பி மீண்டும் ஒரு காப்பி கொடுக்கணும். அந்த காப்பி கொடுத்தோன்னா அந்த காப்பியை திருப்பி பார்த்துட்டு அவங்க ஒத்துக்கொண்ட மாற்றங்கள் செய்திருக்கிறார் சொன்னோன்னா அவங்க படத்தை பார்த்துட்டு ரிலீஸ் பண்ணி ஆர்டர் கொடுத்துருவாங்க. ரிலீஸ் பண்ண டேட்டுக்கும் தணிக்கை குழுக்கும் சம்பந்தம் கிடையாது. அது வந்து அவர்களை எந்த விதத்திலையும் கட்டுப்படுத்தாது. அதே மாதிரி ஒரு முறை தணிக்கை செய்யப்பட்டு ரிவ்யூ கமிட்டிக்கும் போய் ரிவ்யூ கமிட்டியும் அதை ஓகே செய்து விட்டீர்கள் என்றால் 1 or 2 டேஸில் கண்டிப்பாக அந்த தணிக்கை கொடுக்கப்பட்டுவிடும். ஆனால் இது வந்து இவர்கள் தாமதப்படுத்தியிருக்கிறார்கள் அல்லது இவர்கள் அந்த கொடுத்த கட்டிங் அல்லது மியூட்டு ஏதாவது சொல்லியிருந்தால் அதை அவர்கள் செய்யாமல் இருந்திருக்கலாம். அப்படி செய்யாமல் எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்கும்போது தான் இந்த டைம் கேப்பு டிலே வருமே தவிர மற்றபடி எந்த விதமான இதுவும் வராது.
இல்ல, ஏற்கனவே 5 பேர் கொண்ட ஒரு குழு பார்த்துட்டாங்க, ஒருவர் மட்டும் புகார்தாரரா எப்படி வந்து இந்த படத்தை தடுக்க முடியும்? இன்னும் ஒரு 5 பேர் பார்க்கணும், அதுக்கு ஒரு 4 வார கால அவகாசம் வேணும் அப்படின்னு எலெக்ஷன் சமயத்துல நெருங்கும் போது இந்த மாதிரியான குரல்கள் வர்றது தானே நிறைய பேர் சந்தேகத்தை எழுப்புறாங்க. நீங்க பொதுவான நடைமுறையை சொல்லி இருக்கிறீங்க.
இல்லை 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 அப்படி
இந்த படத்துக்கு பர்டிகுலரா சிக்கல் வர்றதுக்கு என்ன ரீசன் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன ரீசன்னா அவங்க வந்து ஒத்துண்டிருக்க மாட்டாங்க. சில விஷயங்கள்லாம் ராணுவ இப்போ நமக்கு தெரிய வந்த செய்திகள் ஏன்னா சாதாரணமாக என்ன பேசணுங்கிறது வெளியில சொல்லக்கூடாது, வெளியில வராது.
ம்
ஆனால் படக்குழு சொன்ன காரணங்கள் என்னன்னா, இராணுவத்துக்கு எதிராக இருக்கிறது, சில சீன்லாம் வந்து அரசுக்காக இருக்குது, அதெல்லாம் கட் பண்ண சொன்னாங்க, நாங்கள் ஒத்துண்டோம் அப்படின்னாங்க.
ம் ம்
அவர்கள் அப்படி ஒப்புக்கொண்டு இருந்தால் கண்டிப்பாக ரிவ்யூ கமிட்டியில் அது ஓகே பண்ணி அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இவர்கள் ரிவ்யூ செய்திருக்க மாட்டார்கள். ஆனால் இந்த படத்தை வைத்து ஒருவேளை அரசியல் ஆதாயம் எதிர்பார்க்கலாம், அதற்காக ஒரு இஷ்யூவை கிரியேட் பண்றாங்களோ என்னமோ இருக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கலாம்.
ம்
தவிர மற்றபடி கண்டிப்பாக எந்த ஒரு அரசியல் தலையீடும் இதுல இருக்காது.
ம் ம் இல்லை, நீங்க தான் அரசியல் பண்றீங்க, உங்க தணிக்கை வாரியம் தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கு, விஜயோட அரசியல் வருகையை முடக்கன்னு காங்கிரஸ் தலைவர்கள் வரிசையா ட்வீட் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இடி, சிபிஐ, ஐடி மாதிரி இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லையா, தணிக்கையில தெளிவா சொல்லிட்டாங்களே, தணிக்கை குழு தான் தெளிவா சொல்லிட்டாங்களே, நாங்க இதெல்லாம் கொடுத்தோம் அதெல்லாம் கொடுக்கல அவங்க, அதனால தான் அவங்க கொடுக்கலையே தவிர நாங்க வந்து எதுவுமே டிலே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டாங்களே.
ம் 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 ம்
ரெண்டாவது, தணிக்கை வாரியத்தில் அன்னைக்கு இந்த நாளுக்குள்ள கொடுன்னு அவங்க கிட்ட சொல்லவும் முடியாது.
ஓகே.
அதுவும் இல்லாமல் அதிகபட்சமா ஒரு வாரம் 10 நாள்ல தணிக்கை கொடுத்து எந்த ஒரு படமா இருந்தாலும் கொடுத்துரும்.
ம்
இதுக்கு முன்னாடி பல அரசியல் படங்கள் வந்திருக்குது, நம்ம பார்த்துருக்குறோம். அந்த படத்துக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
எவ்வளவோ ஆளுங்கட்சிக்கு எதிராகவும் எதிர்கட்சிக்கு ஆதரவாகவும் படங்கள்லாம் வந்திருக்கு. மறைமுகமாக சில கருத்துக்கள்லாம் திணிக்கப்பட்டிருக்கிறது, கடவுள் இல்லைங்கிற வசனம் திணிக்கப்பட்டிருக்குது.
ம்
சில இப்போ சமீபத்தில் ஒரு படம் வந்தது பார்த்துருப்பீங்க, நம்ம இவர் நடித்த படம், அந்த 1 கோடி ரூபா அந்த படத்துக்கு வந்தது.
ம்
அந்த பணத்தை கடத்தின அந்த இது டக்குன்னு மறந்து போச்சு. அந்த படத்தில் ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தோட ஒரு இருக்கிறதா காட்டுறாங்க. அது கூட அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குது.
ம்
அப்போ அரசியல் செய்யுது என்று சொன்னால் அந்த படத்தை கூட தடுத்துருக்கலாமே, அந்த படத்துல கூட தடுக்கலையே.
ம் ம்
அதனால அமரன் படம் வந்தது, அதுல வந்து ஜாதி பேரை சொல்லாம நீங்க வந்து வேற ஒரு இதை பண்ணிட்டீங்கன்னு வந்தது.
ஓ
ஆனாலும் அதுக்கும் தணிக்கை குழு அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் செய்யணுங்கிற அவசியம் இல்லை, டைரக்டரோட விருப்பம் என்று சொல்லிட்டாங்க.
ம்
டைரக்டர் அவருக்கு விருப்பப்பட்ட ஜாதி பேரை சொல்லலாம், இல்லைன்னா சொல்லாமலும் இருக்கலாம்.
ம் ம்
அதனால தணிக்கை குழுக்கு படத்தை பார்த்துட்டு சில அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணுவாங்க. அந்த அப்ஜெக்ஷனை அவங்க கரெக்ட் பண்ணியிருந்தால் இமிடியட்டாக அந்த சர்டிஃபிகேட் கொடுக்கப்படும்.
ம்
அந்த அப்ஜெக்ஷன் அவர்கள் மாற்றிக்கொள்ள முடியாது என்று சொல்லி நீ இப்படித்தான் எங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் வேண்டும் என்று சொன்னால், அது சட்டத்துக்கு புறம்பாக இருந்தால் அது ஒரு மாதம் இல்லை ஒரு வருஷமானாலும் அந்த சர்டிஃபிகேட் கிடைக்காது.
நன்றி திரு நரசிம்மன், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.